வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களா நீங்கள்? இதையெல்லாம் செய்யலான ஆபத்து. கொரோனா பாதிப்பில் இருந்து குணமடைந்து ஏறக்குறைய நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்திருந்தாலும் அதன் நீண்ட கால பாதிப்பின் எதிரொலிகள் தற்போது தொடரவே செய்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதியில் உலகெங்கும் பரவிய கொரோனா வைரஸ் காரணமாக பல கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டனர். இந்த கொடிய நோயிலிருந்து அந்த சமீபத்தில் குணமடைந்து வந்திருந்தாலும் அதன் தாக்கங்கள் நீண்ட கால அடிப்படையில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிலும் உடல் நலம் மற்றும் மனநலம் ஆகிய இரண்டும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. உடல் சோர்வு, மூச்சிரைப்பு, நெஞ்சு வலி, சித்தனை வருதல், சுவை அல்லது மணம் அறியலாமை போன்ற பாதிப்புகளையும் தற்போது எதிர்கொண்டு வருகின்றனர். கொரோனா வைரஸ் தாக்கத்தால் ஏற்பட்ட போது அது நம் உடலில் மிக குறிப்பாக தாக்கியது சுவாச பாதையை தான். ஆகவே தனிநபர்கள் இப்போதும் கூட சுவாச பிரச்சனைகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூச்சிரைப்பை அல்லது கடுமையான இருமல் போன்றவை உங்கள் நுரையீரலில் அலர்ஜி ஏற்படுத்தலாம் என்பதற்கான அறிகுறி ஆகும். வைரஸ் பாதிப்பு ஏற்பட்ட நபர்களுக்கு இப்போதும் கூட இதய தசைகளின் பாதிப்பு ஏற்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆகவே நெஞ்சுவலி, படபடப்பு, மிகுதியான சோர்வு போன்ற பிரச்சனைகள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு மன அழுத்தம் மிகுதியாகவே கவனச்சிதறல், சிந்தனை தடுமாற்றம் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அவையெல்லாம் கொரோனாவுக்கு முந்தைய மனநல பாதிப்புகள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு இருந்தாலும் மனநல ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது. மேற்கண்ட அறிகுறிகள் மற்றும் பிரச்சனைகள் குறித்து எப்போது வேண்டுமானாலும் உங்களுக்கு தெரியலாம். அது குறித்து நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது மட்டுமல்லாமல் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகி ஆலோசனை செய்யவும். உடல் ஆரோக்கியத்தை தக்க வைக்க எப்போதுமே உடற்பயிற்சிகள் அவசியம்தான் என்றாலும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதன் முக்கியத்துவம் இன்னும் கூடுதலாக இருக்கிறது. நடைப்பயிற்சி, ஜாக்கிங் போன்ற எளிமையான பயிற்சிகளை செய்தால் கூட போதுமானது. கொரோனாவுக்கு முந்தைய பாதிப்புகளில் இருந்து நம்மை மீட்டெடுக்க சீரான உணவு பழக்கம் அவசியமாகும். அந்த வகையில் காய்கறிகள், பழங்கள், மெல்லிய புரதம் மற்றும் முழு தானியங்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் கொண்ட உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் உடலுக்கும் மன தூக்கம் போதுமான ஓய்வு அவசியம். அமைதியான சூழலில் நிம்மதியாக முக்கியத்துவம் வேண்டும் உறங்குவதற்கு கொடுக்க. அந்த வகையில் தினசரி குறைந்தபட்சம் ஏழு மணி நேரம் முதல் ஒன்பது மணி நேரம் வரையிலும் தூங்கலாம். தினசரி காலையில் மூச்சு பயிற்சி செய்வது நல்லது. பலன் தரும் தியானம், யோகா போன்ற பயிற்சிகளை மேற்கொண்டால் உங்கள் உடல் நலமும் மனநலமும் புத்துணர்ச்சி கிடைக்கும் மற்றும் மன அழுத்தம், கவலை போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுவு பெறுவீர்கள். நன்றி.